தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அது இருதயத்தில் தோன்றக்கூட இல்லை. ஓ தேவன்ல நீங்க அன்பு கூறுறீங்களா? தேவனை தேடுறீங்களா? அவரை கனம் பண்றீங்களா? உங்களுக்காக ஏராளமாக அவருடைய வாக்குத்தத்தங்களை, அவருடைய வல்லமைகளை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை, மேன்மைகளை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? சொல்லுங்க ஆமென், ஹல்லேலூயா. அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார் விசேஷமாக. அதனால எபிரேயர் 6:11 சொல்லப்பட்டபடி நாம் அந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசத்தோடு கூட நீடிய பொறுமையோடு கூட சுதந்திரிக்கத்தக்கதாக. சொல்லுங்க, சுதந்திரிக்கத்தக்கதாக. ஹல்லேலூயா. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் முதலே 8, 9, 10 வாசிக்கிறோம். ஜீவனை விரும்பி, சொல்லுவோமா, ஜீவனை விரும்பி நல்ல நாட்கள் வேண்டும் என்று இருக்கிறவர்கள்.